பங்களாதேஷுக்கு எதிரான முதல் T20 303 ரன்கள் குவித்து இந்திய அணி பிரம்மாண்ட சாதனை. T20 வரலாற்றில் எந்த அணிகளாலும் தொட்டு பார்க்க முடியாத சாதனையை அசால்ட்டாக செய்த இந்தியா. குவியும் பாராட்டு மலைகள். அதாவது இந்தியா மற்றும் பங்களாதேஷ் அணிகளுக்கு இடையிலான cricket தொடர் தற்போது இந்தியாவில் வைத்து நடைபெற்று வருகிறது. இதில் 2 டெஸ்ட் மற்றும் 3 T20 போட்டிகள் கொண்ட தொடர் தற்போது நடைபெற்று வருகிறது. குறிப்பாக 2 டெஸ்ட் போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடர் நேற்றைய தினம்தான் முடிவுக்கு வந்திருந்தது. அப்படியாக நடந்து முடிந்த முதல் 2 டெஸ்ட் போட்டிகளிலும் இந்திய அணி பிரம்மாண்ட வெற்றிகளை பெற்று 2-0 என்ற கணக்கில் டெஸ்ட் தொடரை கைப்பற்றியிருந்தது. அதனைத் தொடர்ந்து அடுத்ததாக பங்களாதேஷ் அணிக்கு எதிரான T20 தொடரில் களமிறங்க உள்ளது இந்திய அணி. அப்படியாக பங்களாதேஷ் அணிக்கு எதிராக இந்திய அணி களமிறங்கிய முதல் T20 போட்டியில் இந்திய அணி பிரம்மாண்ட சாதனை ஒன்றை தற்போது படைத்திருக்கிறது. ஆமாங்க, சமீபத்தில் நடைபெற்ற இந்த போட்டியில் டாஸை ஜெயித்த இந்திய அணி முதலில் பேட்டிங் செய்தது. அப்படியாக பேட்டிங் செய்த இந்திய அணியில் abishek sharma, சஞ்சு சாம்சன், ரிங்கு சிங், suryakumar yadav, ரியான் பராக் என இப்படியாக களமிறங்கிய அனைவருமே சிறப்பாக விளையாடியிருந்தனர். அதிலும் குறிப்பாக இந்திய அணியின் கேப்டனான suryakumar yadav மட்டும் அதிரடி மலையில் கூடுதலாக மிரட்டியிருந்தார். 32 பந்துகளை எதிர்கொண்ட இவர் அதில் 13 சிக்ஸர் மற்றும் 9 பவுண்டரிகளுடன் 121 ரன்கள் வரை குவித்திருந்தார். அந்தளவுக்கு கொடூரமான அதிரடியை வெளிப்படுத்தியிருந்தார் suryakumar yadav. அதே போல இவருக்கு அடுத்தபடியாக இளம் வீரரான அபிஷேக் சர்மாவும் இவரும் 11 சிக்சர்கள் வரை விளாசியிருந்தார். மேலும் இந்த போட்டியில் நடைபெற்ற மற்றொரு சுவாரஸ்யமான விஷயம் என்னவென்றால், பங்களாதேஷ் அணியின் விக்கெட் கீப்பரான அந்த ஒருவரை தவிர மற்ற 10 நபர்களுமே குறைந்தபட்சம் ஒரு ஓவராவது பந்து வீசியிருந்தனர். அதற்கு காரணம் இந்திய அணியின் பேட்டிங்கை கட்டுப்படுத்துவதற்கு பங்களாதேஷ் அணியில் அனைவருமே பந்து வீசி பார்த்தனர். ஆனாலும் கூட ஒருவரின் பந்து வீச்சும் இந்திய அணி பேட்ஸ்மேன்களை கட்டுப்படுத்த முடியவில்லை என்பதுதான் எண்டு ரிசல்ட்டாக அமைந்தது. ஆக 20 ஓவர்கள் முடிவில் இந்திய அணி 303 ரன்கள் வரை இதில் குவித்திருந்தது. ஆக மொத்தம் ஏற்கனவே டெஸ்ட் போட்டியில் பாம்பு படைகளை படையல் போட்ட இந்திய அணி இப்போது T20 போட்டியிலும் அதே ஆட்டத்தை தொடர்கிறது. மேலும் இந்த போட்டி என்பது நடக்கப் போகிற T20 போட்டிக்கான வார்ம் அப் மேட்சாகத்தான் நடைபெற்றது. ஆக வார்ம் அப் மேட்சிலேயே இப்படி ஒரு அதிரடினா நிஜமான T20 மேட்சில் பங்களாதேஷ் அணியின் நிலைமை என்னவாகும் என்பதை நினைத்து பார்க்கும்போது சிரிப்பு தாங்க வருது. சரி, நீங்கள் சொல்லுங்க, டெஸ்ட் தொடரை தொடர்ந்து இப்போது T20யிலும் மிரட்டி வரும் இந்திய அணியின் இத்தகைய பெர்ஃபார்மன்ஸை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்டில் தெரிவிங்க. மேலும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மற்ற அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.